முன் செல்லடா, முன்னே செல்லடா, தைரியமே துணை.
வணக்கம். அரசியல் தான் அடித்தட்டு மக்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் குரலற்றவர்களின் குரலாகவும் இருப்பதுதான் அரசியல். ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய முக்கியமான பணியும் அப்படித்தான் இருக்கணும். அது மாதிரி மிக சிறந்த பணியை செஞ்சிட்டு இருக்கிற மரியாதைக்குரிய சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு திருமா அவர்களை பத்தி தான் இப்ப நம்ம பேச போறோம். அவரை வீழ்த்த துடிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு கூட்டம் கூடி அவரை தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல அவரை இழிவா பேசுறதும் அவர் மீது சாதிய வன்மத்தை கக்குறதும் நம்ம பார்க்க முடியும். அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பாடலை உங்களுக்கு காமிக்க போறேன்.
ஆத்மாவுக்கென்று அவன் படைத்த வீடடா. பேயுலாவும் காட்டில் தெரியும் ஈரப்பறையனே.
ஜாதியிலும் பறையன் அல்ல, ஜாதியிலும் பறையன் அல்ல, ஆதியிலும் பறையன் அல்ல, ஜாதியிலும் பறையன் அல்ல, நீதியிலும் பறையன் அல்லவே, நானே பாதியில் பறைய நானே.
இந்த பாட்டு ஆண்டாண்டு காலமா ஒடுக்கப்பட்ட மக்கள் எவ்வளவு துன்பத்தை அனுபவிச்சிருப்பாங்க அப்படின்ற விஷயத்த தெளிவுபடுத்தும். அது எப்படி தெளிவுபடுத்துன்ற விஷயத்த முழு காணொலி பாருங்க, அப்போ உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி மரியாதைக்குரிய அண்ணன் திரு திருமா அவர்கள் மீது கருத்தியல் ரீதியான கருத்துக்களை கூறாமல் அவருக்கு எதிரான சாதிய ரீதியான தனிப்பட்ட தாக்குதல்களை சில அரசியல் கட்சிகளும் சில சாதிய சிந்தனையாளர்களும் சில மதவாதிகளும் அவர் மீது வன்மத்தை அப்படியே கக்குறாங்க. அவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் அவசியம் உண்டு. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் சாதிய சிந்தனை இல்லாம ஒடுக்கப்பட்ட மக்களை, விளிம்பு நில மக்களை எப்படி மேல கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்கும் இந்த காணொலி சரியானதா இருக்கும். சாதிய சிந்தனையாளருக்கும் மதவெறி பிடிச்சவங்களுக்கும் இந்த காணொலி எதிரானதாக இருக்கும்.
சாதிய வன்முறை பேசுவதற்குத்தான் திருமாவளவன் கட்சி நடத்துகிறாரே தவிர சமூக ஒற்றுமையோ அல்லது அமைதிக்கான வழியையோ அல்லது மத ரீதியான நல்லிணக்கத்திற்கோ திருமாவளவன் பேசுவதற்கு அருகதையே கிடையாது. நான் கேட்கிறேன், ஒருத்தர் சொந்த மதத்துல தன் மதத்தை பெருமைப்படுத்தாமல் அடுத்த மதத்தை போய் பெருமைப்படுத்தி தான் பிறந்த மதத்தை இழிவுபடுத்துறானா, இதை விட ஒரு அசிங்கமான ஒரு மனுஷனை பார்க்க முடியுமா?
அடே அயோக்கிய பயல, அதைத்தான் நானும் உங்ககிட்ட கேட்கிறேன். நீ பிறப்பால் இஸ்லாமியரா இருந்துகிட்டு இந்துத்துவான்னு பேசுற பாஜக கூட சேர்ந்துகிட்டு நான் இந்து மக்களை உயர்த்தி பிடிக்கிறேன்னு வேலை பார்க்கறியே, இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுறியே, நீ செய்யறது மட்டும் சரியான விஷயமாடா அயோக்கிய பயல? நீ திருமாவளவனை குறை சொல்றதுக்கு முன்னாடி நீ சொந்த மதத்துக்கு எதிராக நீ பேசிட்டு இருக்க, அவரு சொந்த மதத்துக்கு எதிராக பேசுறதா சொல்றேன். சொந்த மதத்துல தான் அவரை ஒதுக்கி வைக்கிறாங்க, சொந்த மதத்துலதான் சாதி ரீதியா ஒடுக்கப்படுறாங்க. அதனால அவரு அவருடைய மதத்துல இருக்கிற குறைகளை பேசுறாரு. நீ என்ன பண்ற?
இஸ்லாமியரா பிறந்து இந்துத்துவா தூக்கி பிடிக்கிறன்னு சொல்ற இந்து மத வெறியர்களுக்கு நீ துணை போற. நீ தான் இழிவானவன், அவர் இழிவான ஆள் கிடையாது.
அத்துமீறு என்பதற்கும் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்பதற்கும் ஏதாச்சும் சம்பந்தம் இருக்கா? ரெண்டு வார்த்தைக்கும். அத்துமீறு, அடங்கமறு, திமிரியலு, திருப்பி அடி. இது ஒரு தொண்டனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய செயலா? இதை
அடே பைத்தியம், ஆண்டாண்டு காலமா அடிமையா இருந்தவனை, எந்த தப்பும் பண்ணாதவனை கோயிலுக்குள்ள போகக்கூடாது, வீதியில நடக்கக்கூடாது, செருப்பு போடக்கூடாது அப்படின்னு உன்ன மாதிரி சாதி வெறி பிடிச்ச மத வெறி பிடிச்ச நாய்ங்க சக மனுஷனை சக மனுஷன் மேல ஒரு அடக்குமுறையும் ஒரு அத்தையும் போட்டீங்கன்னா அந்த மக்களுக்கான குரலா இருக்கிற திரு திருமாவளவன் அவங்க தொண்டர்களுக்கு இப்படித்தான் சொல்லி தரணும். அவர் மட்டும் இல்ல, எந்த சக மனுஷனும் இப்படித்தான் சொல்லி தரணும். எவர் மீது அடக்குமுறை பண்ணாலும் எவருக்கு எதிராக ஒரு அத்து போட்டாலும் அந்த அத்தை மீறி அடங்க மறுன்னு சொல்லி கொடுத்தாதான் அவன் தலைவன். அதைத்தான் அவர் சொல்லி தராரு. ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்கு எதிராக சண்டை போடுன்னு சொல்லி தரல. உன்ன மாதிரி சங்கி பயலுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த தத்துவம் புரியாது. ஏன்னா நீங்க மனுஷ கேட்டகரியே கிடையாது.
அத்துமீறுங்கிறதை ஒரு அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வருதுன்னு சொல்ற. நீ இப்ப திமுகவின் கொத்தடிமையா இருக்கியே, நீ இப்ப திமுகவின் கொத்தடிமையா உன் தொண்டர்களை கொண்டு வச்சிருக்கியே, அந்த அத்துமீறல இருந்து எப்படி வெளியே வர போற?
அடே சங்கி பயல, உன் பிரச்சனை என்ன? திருமா அவர்கள் திமுக கூட்டணியில இருக்கக்கூடாது, அவரு உங்க பாஜக கூட்டணிக்கு வந்துட்டா அவர் சொன்ன அந்த கோட்பாடு சரி, அப்படித்தானே?
திருமாவளவனே வேலையை காட்டிட்டாரு. மதுரை திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு வந்தவர் சாமியை கும்பிட்டு உள்ள இருந்து வெளியே வரும்போது துண்ணூரை போட்டு அழிக்கிறாரு. அப்படியே அழிச்சிட்டு துண்ணூரை அழிச்சவர் மேலே போறாரு, மலை மேலே போய் உட்கார்றாரு. சிக்கந்தர் தர்கான்னு சொல்ற இடத்துல அங்க இஸ்லாமிய சகோதரர்களை வந்து தொப்பியை வச்சு சந்தோஷமா அதை தொப்பியை வச்சுக்கிட்டு போட்டாவுக்கு போஸ் கொடுக்குறாரு. ஏன்னா
தம்பி, ஏதாவது சொல்லணும்னு சொல்லாதப்பா. கீழே முருகர் கோயில்ல திருநீர் வச்சுக்கிட்டாரு, அதே கொஞ்ச நேரத்துல அழிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் சிக்கந்தர் மலைக்கு போயிட்டு அங்க இருக்கிற மசூதியில அவர் குல்லா போட்டுக்கிட்டாரு. இப்போ அந்த முருகர் கோயில்ல வச்ச திருநீரை அழிச்சிட்டு அந்த குல்லாவை இப்போ வரைக்கும் போட்டுட்டா சுத்திட்டு இருக்காரு. அங்கிருந்த சூழலுக்கு அங்க திருநீர் வச்சாரு, வெளியில இருந்த சூழலுக்கு ஒரு குல்லா போட்டாரு. அதோட ரெண்டுமே முடிஞ்சு போச்சு. அவர் என்னமோ திருநீரை அங்க அழிச்சிட்டு அதுக்கப்புறம் குல்லாவை இப்போ வரைக்கும் கழட்டாம இருக்கிற மாதிரி பேசுறீங்களப்பா. ஏதாவது பேசணும்னு பேசாதீங்கப்பா.
திருமா அவர்களை இந்த சனம் நம்புது, நம்பிச்சு. ஆனா நான் அப்படி இல்லப்பா. திருமா மாதிரியான ஒரு துரோகி இந்த சமூகம் நம்ப கூடாது என்று சொல்லி பறையர்கள், ஆதி பறையர்கள், ஆதி தமிழர் விடுதலை இல்லையல் மீதி தமிழர் விடுதலை என்று முழங்கிய எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பின்னாடி தமிழர்களாக, தமிழச்சிகளாக நாங்க நிக்கிறோம். திருமாவளவன் அவர்களை வேங்கைவயல் பக்கம் படுக்க சொல்லுங்க, தலை வச்சு சொல்லுங்க, முடியாது. வேங்க வயலை பத்தி பேசினா ஸ்டாலின் கோச்சிக்குவாரு, குறிஞ்சாங்குளத்தை பத்தி பேசினா வைகோ கோச்சிக்குவாரு. அப்புறம் எதுக்கு விடுதலை சிறுத்தைகள் பறையருக்காக கட்சி நடத்துற? எதுக்கு நடத்துற? இது வரைக்கும் இந்த மக்களோட பிரச்சனைக்கு எதுக்காக நின்றுருக்கீங்க? 20 விழுக்காடு மக்களுடைய அரசியல் உரிமை, சமூக மேம்பாடு எல்லாம் மொத்த பிளாஸ்டிக் சேருக்கு முன்னாடி வீணா போச்சியா?
அக்கா அவங்க அண்ணன் சீமா மாதிரியே அப்படியே தொண்டை அடிச்சுட்டு கத்துறாங்க, ஆதி பறையர்கள். ஆதி பறையர்களை நீங்க எந்த இடத்துல வளர்ச்சி அடைய விட்டுருக்கீங்க? உங்க கட்சி அப்படியே ஆதி பறையர்களுக்காக அப்படியே உழுந்து உழுந்து போராடுறீங்களோ? எந்த இடத்துல போராடி இருக்கிறீங்க? நீங்க போய் போராட வேண்டியதானே? ஏன் திருமா மட்டும்தான் போராடணுமா? ஏன்னா திருமா தான் பறையர்களுக்கான தலைவர், அவர் மட்டும்தான் போராடணும்னு உங்க எண்ணத்திலேயே இருக்கு பாருங்க. உங்களுக்கு சக மனுஷனுக்கு எதிரா வேங்கை வயல்ல இப்படிப்பட்ட அநீதி இழைக்கப்பட்டிருக்குன்னு தொடர்ந்து போராட வேண்டிய கடமை ஒவ்வொரு மனுஷனா இருக்கிறவனுக்கு இருக்கு. ஆனா நீங்க சாதியா பாக்குறதாலதான் திருமாவளவன் மட்டும் போராடணும்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு வந்து அந்த அக்கறை கிடையாது, திருமாவளவனுக்கு மட்டும் தான் அந்த அக்கறை. உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு இல்ல? அவரு பறையர்களுக்கு மட்டும் கட்சி நடத்தல, ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்கான அரசியல் பண்றாரு. இத புரியாம seeman மாதிரியே நீயும் தற்கொலை மாதிரி பேசாதீங்கக்கா.
திருமாவளவன் அருந்ததியர் என்ற இனத்தைச் சேர்ந்தவர். அருந்ததியர் என்பவர் சக்கிலியர் இனம், தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள். மு. கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்திலே அருந்ததியர்களுக்கு 3 விழுக்காடு உள் ஒதுக்கீடு கொடுத்தார். நான் அதை கண்டித்து பேசினேன். அன்றைக்கு ஆதரித்து பேசியவர் தொல் திருமாவளவன் அவர்கள். தெலுங்கனை
அவன் எதையோ கண்டுபிடிக்கிறான், இந்த நாய் எதை கண்டுபிடிச்சிருக்கு பாரு. திரு திருமாவளவன் அவர்கள் சக்கிலியரா பறையரா அப்படின்ற ஒரு பெரிய ஆராய்ச்சிக்குள்ள போய் அவர் சக்கிலியர்னு கண்டுபிடிச்சிட்டாரு. அதுவும் தெலுங்கு பேசுற சக்கிலியர்னு கண்டுபிடிச்சிட்டாரு. அடே பைத்தியங்களா, அடே சங்கி பயலுகளா, அவரு தெலுங்கு பேசினா என்ன, தமிழ் பேசினா என்ன, எது வேணாலும் பேசிட்டுண்டா. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக எந்த சமூகத்திலிருந்து பேசினாலும் அவன் ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவனாகத்தான் இருப்பானே தவிர சார் தெலுங்கு பேசுறான் தமிழ் பேசுறான்னு கிடையாது. அடுத்தது உள்ஒதுக்கீடுக்காக எதிர்த்தது எதுக்காகன்னு உனக்கு புரியாது. ஏன்னா நீ சங்கி பையன், அப்படித்தான் உனக்கு இருக்கும். அவரு 3% அருந்ததியர் மக்களுக்கு கொடுத்து அந்த பட்டியலினத்திலிருந்து விலக்கிடக்கூடாது, பட்டியலினத்திற்கு கொடுக்கப்படுகின்ற முழு சதவீதத்திலும் அந்த 18% அவங்க முழுசா போட்டியிடணும்னு நினைச்சாரு. தனியா வெறும் 3% ஒதுக்கி போயிடக்கூடாதுன்னு விரும்பினாரு. அதுக்காக அவர் அதை எதிர்த்தாரு. அதை புரிஞ்சிக்காம எதையாவது அவர் மீது சகதியை பூசணுன்றதுக்காகவே அவர் சக்கிலியர், தெலுங்கு சக்கிலியரா, பெரிய அறிவாளி. ஏண்டா உங்க புத்தியை மாத்தவே மாட்டீங்களாடா? சாதிய சிந்தனை தான் உங்களுக்கு பெரிய மேலோங்கி நிக்குதா? மனுஷனா பாருடா, அந்த ஆளோட கருத்துக்கு எதிரா பதில் சொல்ல கத்துக்கோங்கடா.
தலைவர் அம்பேத்கரே சொல்லிருக்காங்க, அடிமைகளை ஒருபோதும் நம்பாதீங்கன்னு. திருமா இன்னும் கூட திமுகவோட அடிமை. முதல்ல திருமா விடுதலை ஆகட்டும், அப்புறம் அவர் சிறுத்தை ஆகலாம். யோசிச்சு பாருங்க, வீட்டுக்காரனுக்கு தானே வீட்டு மேல அக்கறை இருக்கும், வேலைக்காரனுக்கு எப்படி அக்கறை இருக்கும்? முதுகெலும்பு இல்லாம வாழ்றதுக்கு, அடுத்தவன் முதுகில சவாரி செஞ்சுக்கிட்டே வாழ்றதுக்கு பதிலா கை எச்சப்பட்டாலும் பரவாயில்லைன்னு நாக்க புடுங்கிட்டு செத்துடலாம். இல்ல?
அதை தாக்கா சொல்றேன் உங்களுக்கு, நீங்க உடனே போய் நாக்க பிடிங்கிட்டு செத்துருங்க. ஏன்னா உங்க தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு முதுகெலும்பு இருக்கா இல்லையான்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும். அவர் எப்படி கீழே அப்படியே படுத்து உருண்டு போனாருன்னு உங்களுக்கும் தெரியும். அதெல்லாம் மறந்துட்டு அவர் திமுகவுக்கு அடிமையா இருக்கிறாரா இல்லையான்ற விஷயம் அவரது கட்சி, அவரது கொள்கை. அவர் யாரு கூட கூட்டணி வைக்கணும், யாரு கூட வைக்க கூடாது அப்படின்ற விஷயம் தனிப்பட்ட விருப்ப உரிமை அவருக்கு இருக்கு. இப்ப அதிமுக கூட அவர் கூட்டணி வச்சுட்டா அவரு அடிமை விலங்குல இருந்து வெளியே வந்துட்டாரா இல்ல விடுதலை பெற்றுட்டாரா? அப்போ முழுசா சிறுத்தையா மாறிடுவாரா? உங்க கூட கூட்டணி வச்சா அவரு சிறுத்தை, திமுக கூட கூட்டணி வச்சா அடிமை. என்ன இது ஒரு கருத்து? உங்களுக்கு முழுக்க முழுக்க திமுகவை எதிர்க்கிறத விட திருமாவளவனை தான் எதிர்க்கணும். ஏன்னா திருமாவளவன் தான் மிகப்பெரிய மக்கள் சக்தின்னு புரிஞ்சுக்கிட்டு அவர் மீது நீங்க சகதியை வரி பூசுறதுக்கு ட்ரை பண்றீங்க. முதல்ல அடிமைத்தனம்னா எப்படி இருக்குன்ற விஷயத்த உங்க தலைவர் எடப்பாடி பழனிசாமி கிட்ட உட்கார்ந்து கத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அடிமைத்தனத்திலிருந்து விளக்குறத பத்தி அண்ணன் திருமாவளவன் வந்து கத்துக்கோங்க. அவரு உங்களுக்கு பாடம் எடுத்து கொடுப்பாரு.
தோரணையும் பறையர் மக்களை வைத்து வித்தை காட்டும் திருமாவளவன். ஏன் அந்த வேகாத வெயில வெள்ளைக்காரன் கோட்டை கண்டுபிடிச்சான். அவன் குளிருக்கு எங்கேயோ போட்டிருந்தான். ஒரு நாகரிகமான உடை என்பதால் அதை அதற்கேற்ற நபர்கள் போட்டார்கள். அம்பேத்கர் ஒன்று மாடு மேய்ச்சி இருந்துட்டு கோட்டை போடல.
இப்போ பாத்தீங்களே, இது ஒரு தெருப்பொறுக்கி, ஒரு எச்ச பொறுக்கி. இவன் ஒரு காலத்துல பறையர் சமூகத்துல பிறந்தவன், திருமா கூடவே பயணிச்சவன். இவன் நினைச்ச மாதிரி ரவுடித்தனத்துக்கும் பொறுக்கித்தனத்துக்கும் அவர் சப்போர்ட் பண்ணல. உடனே அவர்கிட்ட இருந்து விலகி வந்துட்டு இவன் ஒரு பேரவை, பறையர் பேரவை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவருக்கு எதிராக பேசுறதையே ஒரு வேலையா வச்சுக்கிட்டான். அவர் இப்ப பறையருக்கு மட்டும் அரசியல் பண்ணல, அவர் ஒட்டுமொத்த மனித சமூகத்தில் யாரெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ அவருக்கு எதிராக அவர் பேசுறாரு, அவருக்கு எதிராக குரல் கொடுக்கிறாரு. ஒரு உதாரணத்துக்கு எம்பிசிக்காக, அதர் பேக்வர்ட் கேஸ்டுக்காக பார்லிமெண்ட்ல அந்த சமூகத்தை சேர்ந்த எத்தனையோ பார்லிமெண்ட்ல எம்பி இருந்தாலும் கூட அவர் தனிச்சு நின்று ஒரு குரல் கொடுத்தாரு பாருங்க. அதனாலதான் அவர் சிதம்பரத்துல அத்தனை சமூக மக்கள் இருக்கிற ஒரு இடத்துல 2 லட்சத்துக்கு மேலான வாக்குகளை வெற்றி பெறாரு. அதை தாண்டி இந்தியாவில பெரும்பான்மை இந்துக்கள் இருந்த போதும், இந்திய பாராளுமன்றத்துல பெரும்பான்மை இந்துக்கள் இருந்த பொழுதும் தனி மனிதனாக இஸ்லாமிய மக்கள் ஒடுக்கப்படுவதற்கு எதிராக எழுச்சி குரலை எழுப்பியிருக்கிறாரு. ஒடுக்கப்பட்டவனுக்காகத்தான் குரலா இருக்கணுமே தவிர இல்லாதவனுக்கு தான் நம்ம துணையா நிக்கணுமே தவிர இருக்கிறவனுக்கு இருக்க தேவையில்லை அப்படின்ற விஷயத்த அவர் நிரூபிச்சிருக்கிறாரு. அவர் பேசுறத பாரு.
ஜி ஸ்ரீராம் என்கிற முழக்கத்தின் மூலம் இந்த நாட்டை பிளவுபடுத்தக்கூடிய இந்த சக்திகளுக்கு என் வன்மையான கண்டனத்தை தெரிவித்து, இதற்கு எதிர்குரல் இந்தியாவில் அல்லாஹு அக்பர் என்பதும் இன்றைக்கு மாற்றுக் குரல்களாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த அவையில் நான் ஓங்கி விளங்குகிறேன், அல்லாஹு அக்பர், அல்லாஹு.
நீங்க ஆரம்பத்துல ஒரு பாட்டு பார்த்திருப்பீங்களே, சாதியிலும் பறையன் அல்ல ஆதியிலும் பறையன் அல்ல பாதியில பறையன் ஆயிட்டேன்னு ஒரு பாட்டு பார்த்தீங்கல்ல. அந்த பாட்டுக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய ஒடுக்கப்பட்ட மக்களின் வலியை சொல்ற ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்றேன். இந்த படம் எடுத்து சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆண்டாண்டு காலமாக புராணங்களில் சொல்லப்படுகின்ற ஒரு கதை தான் ஹரிச்சந்திர மகாராஜா கதை. அந்த கதைப்படி ஹரிச்சந்திர மகாராஜா சுடுகாட்டுல பிணம் எரிக்கிற வேலையை செய்வாரு, சொத்துக்களை இழந்திருப்பாரு, ஆட்சி அதிகாரத்தை இழந்திருப்பாரு. அந்த சுடுகாட்டுல அவருடைய மகனையே எரிப்பதற்காக அவரது மனைவி அந்த சுடுகாட்டுக்கு வந்திருப்பாங்க. அவரு அந்த படிப்பணம் அது வாக்கரிசி போடும்போது அங்க சுடுகாட்டுல பணி செய்யற அந்த பணியாளருக்கு பணம் கொடுக்கணும். அந்த பணத்தை கொடுக்கிற வாய்ப்பு இல்லாததால அந்த அம்மா இலவசமா அந்த பணத்தை எரிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. அப்படி ட்ரை பண்ணும்போது அவர் பணத்தை கொடுத்தா இந்த பணத்தை எரி, இல்லைன்னா கிளம்பு அப்படின்னு சொல்லுவார். அந்த ஆத்திரத்துல அவருடைய மனைவி அவரை திட்டுறாங்க. பறையா, நீ வந்து இழிவான பறைய, என் பணத்தை எரிக்க மாட்டியா அப்படின்னு திட்டுறாங்க. அந்த காட்சியை நீங்க பார்த்துட்டீங்க. இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த ஹரிச்சந்திர மகாராஜா சொத்து போனதுக்காக வருத்தப்படல, தன்னுடைய மகன் பிணமாக அந்த சுடுகாட்டை இருக்கிறத பார்த்து வருத்தப்படல, தன்னுடைய மனைவியே சோத்துக்கு வழி இல்லாம காசு இல்லாம நடுத்தெருவுல நிக்காத குறையா வந்து சுடுகாட்டுல கையேந்திர சூழ்நிலை நிக்கிறாங்க, அதை பத்தி வருத்தப்படல. அந்த அம்மா தன்னை பார்த்து பறையர்னு சொல்லிட்டாங்கன்னு தான் இந்த பாட்டை பாடுறாரு. அப்படின்னா இந்த மற்ற சோக, மகன் இருந்த சோகம், மனைவி நடுத்தருவில் இருக்கிற விஷயம், ஆட்சி அதிகாரம் போன விஷயம், இதெல்லாம் போன சோகத்தை விட தன்னை ஒருத்தன் பறையன்னு சொல்லிட்டா அவ்வளவு வலி இருந்திருக்கு. ஒரு மகாராஜாவா இருந்தவனுக்கே பேரளவுல சொன்னதுக்கே இவ்வளவு வலின்னா, ஆண்டாண்டு காலமா இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் அவங்கள தொடர்ந்து பறையர் பறையர்னு சொல்லி இழிவுபடுத்தும் பொழுது அவங்களுடைய மனநிலை எத்தனை வருத்தங்களை எத்தனை துன்பங்களை அனுபவிச்சிருக்குன்னு தயவு செஞ்சு நீங்க பாருங்க. மக்களாகிய நீங்கள் அனைவரும் இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது, விளிம்பு நிலை மக்கள் மீது நாம் கை கொடுத்து தூக்குகின்ற வகையில் தன்னுடைய அரசியல் களத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர மற்றபடி அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கான வேலையை செய்யக்கூடாது. அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குரலாக இருக்கின்ற திரு திருமாவளவன் அவருடைய கரங்களை நீங்கள் பலப்படுத்துவதன் மூலமாக இந்த நாடு மிகப்பெரிய சுபிட்சம் அடைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். நன்றி, வணக்கம்.
முன் செல்லடா, முன் செல்லடா.